மதுரை மாவட்டத்தில் பள்ளிக்கு செல்லும் பாதையில் தனிநபர் ஆக்கிரமிப்பு மீது நடவடிக்கை எடுக்க கோரி கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
இது வந்து மாற்று சமுதாயத்தினர் ஒருத்தருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே கொண்டு போகணுன்ட்டு ஒரு ஸ்கூலோட பாதையை வந்து அவர் கல்லை ஊண்டி மறைச்சிருக்காரு. இந்த இது இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறோம்.
மதுரை மாவட்டம் கீழவளவு கிராமம் அருகே உள்ள குழிச்செவல்பட்டியில் அரசு ஆரம்ப துவக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளிக்கு செல்வதற்கு அரசு புறம்போக்கு நிலத்தில் பாதையைதான் மாணவர்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் தற்போது அரசு புறம்போக்கு நிலத்தை பக்கத்தில் தனிநபர் அரசு புறம்போக்கு நிலத்தை பக்கத்தில் உள்ள கரையம் செய்துள்ளனர். எனவே பள்ளிக்குச் செல்லும் பாதையில் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பள்ளி பாதை அமைத்திட வேண்டியும் ஆட்சியரை சந்தித்து அப்பகுதி மக்கள் tamilnadu முத்திரை முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் மனு அளித்தனர்.
நான் வந்து tamilnadu முத்திரை முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் பேசுகிறேன், மாவட்ட செயலாளர் பேசுகிறேன். இது வந்து என்னென்னா, எங்கள் அண்ணன் பரதன் ஆர்வி பரதன் ஐயா பிஏபிஎல் அவர்களோட தலைமையின் கீழ் தான் இப்போ வந்து எங்களுடைய சமுதாயம் எழுநூறு பேர் வசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது வந்து மாற்று சமுதாயத்தினர் ஒருத்தருடைய கட்டுப்பாட்டிற்கு கீழே கொண்டு போகணுன்ட்டு ஒரு ஸ்கூலோட பாதையை வந்து அவர் கல்லை ஊண்டி மறைச்சிருக்காரு. இந்த இது இந்த கோரிக்கையை வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட இன்றைக்கி வந்து கொடுத்துருக்குறோம். இந்த கோரிக்கையை எடுத்து அவங்க அந்த கல்லை நீக்கலை அப்படின்னா இது ஒரு பெரும் கொண்ட பிரச்சனையாக உண்ணாவிரத போராட்டம் இல்லைன்னா மறியல் என்று நாங்கள் அடுத்து கொண்டு செல்வோம்ன்றதை இதில் பதிவு பண்ணுறேன்.
நாங்கள் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கீழளவு போஸ்ட்டு குளிச்சேல்பட்டின்ற ஊர்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் அந்த ஊரில் வந்து ஒரு எழுநூறு பேர் அந்த ஊரில் ஒரே சமுதாய மக்கள் வ வசிக்கிறோம். எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற வழி, சுடுகாடு, குடி தண்ணி எல்லாமே எங்கள் ஊர் பாதையே அதுதான். அந்த பாதையை வந்து ஒரே சமுதாய மக்கள் வந்து அடைச்சிட்டாங்க. ஒரு ஆள் மட்டும் பவர் பண்ணி அடைச்சிட்டாங்க அந்த வழியை. எங்களுக்கு போகிறதுக்கு வேறு வழி இல்லை. நாங்கள் வந்து கலெக்டர் அம்மாட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். எங்களுடைய பாதையை எடுத்து கொடுக்கணுன்ற எங்கள் கோரிக்கை. எங்களுடைய அந்த ஸ்கூலுடைய இடமும் ரெண்டு ஏக்கர், அந்த ரெண்டு ஏக்கர் சுத்தளவையும் எடுத்து கொடுக்கணும். இப்போ ஸ்கூலை கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குறைச்சிட்டாங்க. ஸ்கூல் இப்போ ஸ்கூல் இடத்த குறைச்சி இது பண்ணிட்டாங்க.